எங்கேயோ ஓடி போயிடும். இங்க நீ சிந்து கழிச்சா கூட அது ஓடி போய் நாளை கடல்ல கலந்து போயிடும், அது பிரச்சனை இல்லை. அப்ப ஓடுகிற தண்ணீரை தவிர எதுலையுமே இந்த மாதிரியான அசுத்தங்களை கொண்டே கலந்துடக்கூடாது. சில ஊர்கள்ல குளத்து தண்ணியை தான் குடிப்பாங்க. குளத்து தண்ணி தான் மெட்ராஸ்லயும் அப்படித்தான் தேங்கி கிடக்கிற தண்ணி தான் நம்ம குடிக்கிறோம். நம்மளா போய் எடுத்துட்டு வராம அரசாங்கத்துல எடுத்துட்டு வந்து அதை புழல் ஏறிங்கிறால ஏறி தேங்கி கிடக்கிற தண்ணி தானே, அதான் நம்ம குடிக்கிற தண்ணி. அதை எடுத்து கொண்டாந்து இவன் குளோரின் எல்லாம் போட்டு சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் நமக்கு தந்துகிட்டு இருக்கிறான். கிராமங்கள் அவங்கள போய் எடுத்துக்கிறாங்க. எல்லாம் அப்படித்தான். அந்த குளம் குட்டையில தேக்கி வச்ச தண்ணி தான் என்ன செய்வாங்க, குடிநீருக்குன்னு அதை வந்து யாரும் குளிக்க கூடாதுன்னு இது பண்ணி வச்சிருப்பாங்க. அதுல கொண்டு மாட்டை கழுவிட்டு வந்துருவாங்க. குளிக்கிறதுக்குன்னு உள்ள தண்ணீர்ல கொண்டு போய் மாட்டை போட்டு தேய்ச்சி கழுவி அதுல மலஜம் கழிக்கும், அதுலயே சிறுநீர் கழிக்கும், போட்டு கழுவிட்டு வந்துடுறது. இதெல்லாம் செய்யக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு பொதுவாக சுத்தப்படுத்துவதற்கு மக்களுக்கு உதவக்கூடியதுல வந்து இப்படியான விஷயங்கள்லாம் செஞ்சிடக்கூடாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுத்தத்துடைய பல அம்சங்கள் இதெல்லாம் இதுலயும் கவனமா இருக்காங்க. சுத்தம்ங்கிற பேர்ல சுத்தம் செய்யற சாமான கெடுத்துப்படாத, சுத்தம் செய்யறதுக்குன்னு உள்ள பொருளை வீணாக்கிப்படாத. அந்த தண்ணி தான் சுத்தப்படுத்துறதுக்கு இருக்கு ஊருக்கு, அதை போய் கெடுத்துக்கிட்டு வீணாக்கிறாதீங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுகளையும் சொல்றாங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இந்த சுத்தத்துல வந்து இன்றைய அறிவியல் யுகத்துல கூட சொல்ல முடியாத ஒரு சுத்தம். என்ன சுத்தம்னு கேட்டா, நம்ம ஒரு பாத்திரம் இருக்கு, பாத்திரத்துல வந்து நாய் வாய வச்சிருச்சு. பாத்திரத்துல தண்ணி வச்சிருக்கிறீங்க, வெறும் பாத்திரமா இருக்குது, ஏதோ இருக்குது, அதுல நாய் வந்து நக்கிட்டு போயிடுச்சு. இப்ப அந்த பாத்திரத்தை இப்ப என்ன பண்றது? அந்த பாத்திரத்தை கழுவணும். இந்த கழுவுறது கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தத்துல அல்லாஹ்வுடைய தூதரா இருந்தா தான் சொல்ல முடியும். இன்றைக்கு வேண்டாம் ஒரு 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 சுகாதார அதிகாரி சொல்லலாம், இதை ஒரு டாக்டர் சொல்ல முடியும், ஒரு விஞ்ஞானி இன்னைக்கு சொல்ல முடியும். அன்றைக்கு சொல்ல முடியாது. நாய் வாய் வச்சா கழுவிட்டு போன்னு சொல்லிட்டு போயிரும், அப்படிதான் சொல்லிட்டு போயிருக்க முடியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யறாங்கன்னா, நாயுடைய வாயிலிருந்து சில கிருமிகள் வந்துகிட்டு இருக்கு, அதை வந்து சுத்தமே ஆகாது. எத்தனை தடவை கழுவுனாலும் என்ன செய்யும், அந்த கிருமி இருந்துகிட்டே இருக்கும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, உங்களுடைய பாத்திரங்கள்ல வந்து நாய் வாயை விட்டுருச்சுன்னு சொன்னா நீங்க வந்து 7 முறை கழுவுங்க. எத்தனை தடவை கழுவணும்? 7 தடவை கழுவணும். அதுல 7 தடவையில முதல் தடவை மண்ணு போட்டு தேய்ச்சி கழுவிடணும். அப்ப மண்ணு ஒண்ணுக்கு தான் அந்த கிருமி அடிக்கக்கூடிய சக்தி இருக்கு. அந்த கிருமின்னு இல்ல, எந்த கிருமியும் அடிக்கக்கூடிய சக்தி மண்ணுக்கு தான் இருக்கு. மண்ணுக்கு இருக்கக்கூடிய ஆற்றல் உலகத்துல எந்த பொருளுக்கும் கிடையாது. அதானங்க நீங்க மினரல் வாட்டர் இருக்கிற சுத்தத்தை விட நிலத்தடி நீர் சுத்தமா இருக்குதே, என்ன காரணம்? இந்த மண்ணு தானே ஃபில்டர் பண்ணுது. சாக்கடை கடை எல்லாத்தையும் முதலாம் ஊத்துறோம். இது எல்லாத்தையும் அப்படி வாங்கி ஃபில்டர் பண்ணி அது கீழே ஒரு ஃபில்டர், அது கீழே ஒரு ஃபில்டர், அது கீழே ஒரு ஃபில்டர், அதுக்கப்புறம் கீழே கொண்டு அப்படி சுத்தமான கண்ணாடி மாதிரி தண்ணீரா கொண்டு என்ன செய்யுது, கீழே சேமிச்சு வச்சிருது. அப்ப இந்த மண்ணு வந்து எல்லாத்தையும் கிளீன் பண்ணக்கூடிய சக்தி பெற்றதா இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த கிருமிகள், அதாவது நாய் வாயை வச்சிருச்சுன்னு சொன்னா அந்த பாத்திரத்தை வந்து நீங்க 7 தடவை கழுவணும். அதுல ஒரு தடவை, ஃபர்ஸ்ட் தடவை அது ஊலாகுன்னாங்கிறாங்க, ஒரு தடவைன்னு சொல்லல, முதல் தடவை. முதல் தடவை எப்படி இருக்கணும்னு கேட்டா மண்ணை கொண்டு நீங்க கழுவி ஆகணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இது முஸ்லிம்ல 420வது Hadhees ல இருக்குது.
7 தடவை கழுவணுங்கிறது வந்து புகாரில 172வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இதெல்லாம் கூட சொல்றாங்க. அதாவது ஒரு பொருள் வாய் வச்சுச்சுன்னா அதுல கிருமிகள் வரும், அதுல தொத்து நோய் வரும், நாய் பயங்கரமான டேஞ்சரஸ் பொருள் அப்படிங்கறதெல்லாம் கவனிச்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த மாதிரி சுத்தத்தினுடைய எல்லா அம்சங்களையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு ஈமானுடைய கிளை. இன்னொரு ஈமானுடைய கிளை, ஏன்னா நிறைய இருக்கு ஈமானுடைய கிளைன்னு போய்கிட்டே இருக்கலாம். இன்னைக்குள்ள டயத்துக்குள்ள எவ்வளவு சொல்ல முடியுமோ அதான். இன்னொரு ஈமானுடைய கிளை என்னன்னு கேட்டா, இது ரொம்ப முக்கியமான கிளை. இது என்ன கிளைன்னு கேட்டா, ஒவ்வொரு மனிதனும் தன் மீது வருகிற களங்கத்தை, தன் மீது வருகிற பழியை துடைப்பது ஈமானுடைய கிளையாம். தன் மீது ஒரு பழி வந்துச்சுன்னு சொன்னா, அவதூறா பொய் சொல்றாங்கன்னு வைங்களேன், அது என்ன செய்யணுமா? துடைக்கணும். நம்ம சொல்லிட்டு போறான், நமக்கு என்ன, அவன் சொன்னா சொல்லிட்டு போறான் அப்படின்னு இருக்கக்கூடாது. உண்மையில் நம்மள்ட்ட இருந்து சொன்னான்னு சொன்னா நம்ம திருத்திக்கணும். நம்மள்ட்ட இல்லாம சொன்னான்னு சொன்னா ஏன்டா சொன்னா எங்கடா வந்து கேட்கணும். சபையில கூப்பிட்டு என்ன செய்யணும், நிப்பாட்டி வச்சு கேட்கணும். இது வந்து துடைக்கிறதுக்கு நீங்க முன் வரலன்னு சொன்னா பழிகள் நீங்களும் கெட்ட பேரை சுமக்க வேண்டி வந்துடும். அது மாதிரி வந்து அந்த அவதூறுகள் பரவிக்கிட்டு இருக்கும். அப்ப இந்த மாதிரி பழி சுமத்தப்படுமையானால் அதுகளை வந்து நீங்க அதாவது உங்களை வந்து பழி சுமத்துறது மட்டும் இல்ல, எல்லா வகையிலையும் உங்களை தற்காத்துக் கொள்வதுன்னு சொல்லலாம். அந்த கிளையை, இந்த கிளையை சொல்வதாக இருந்தா அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கையாளர்களே, ஹுது ஹித்ரக்கும், உங்கள் விஷயத்துல உங்களை தற்காத்துக் கொள்வதில் ஜாக்கிரதை உணர்வை எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை காத்துக்கிற விஷயத்துல ஏமாளியா இருக்கக்கூடாது. சுருக்கமா சொல்ல போனா இதை எப்படி சொல்லலாம்னு கேட்டா, ஏமாறாமல் இருப்பது ஒரு ஈமானுடைய கிளை. அது சூரத்து நிசாவுல 71வது வசனத்தில் இது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஹுது ஹித்ரக்கும், இந்த ஏமாறக்கூடாது என்ற காரணத்தினாலதான் இப்ப வந்து இப்ப ஒரு ஆள்கிட்ட நான் கடன் வாங்குறேன், அல்லது ஒரு ஒப்பந்தம் பண்றேன், ஒரு அக்ரிமெண்ட்டை போடுறேன், அப்ப பத்திரங்கள்லாம் இப்ப கிடையாது. அப்ப என்ன செய்ய, இப்ப கொடுக்கும் பொழுது மார்க் என்ன சொல்லுது, ரெண்டு சாட்சியை கொண்டாந்து வச்சுக்க, நீ ஏமாறக்கூடாதுங்கிறதுனால. ஏன்னா வாங்கிட்டு இல்லைன்றான் இவன் கொடுத்ததை வந்து வாங்கிட்டு கடனை திருப்பி கொடுத்துருப்போம், இல்லைன்றுவான். வாங்கினவன் கடனை வாங்கினவன் அவன் இல்லைன்றுவான். இப்படி ஏமாறிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி எந்த ஒரு அக்ரிமெண்ட் நீங்கள் போட்டாலும் அதுல குறைஞ்சபட்சம் என்ன செய்யுங்க, இரண்டு சாட்சிகளை வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு மார்க்கம் எதுக்கு சொல்லுது? நம்மளை ஜாக்கிரதையா இருக்க வைக்கிறதுக்கு தான். நீ சாட்சி இல்லாம கொடுத்தனா ஏமா இது வந்து Islam பொறுப்பேற்காது. எத்தனை பேர் பாக்குறோம், வெளிநாட்டுக்கு போறேன்னு 50,000 ரூபாய் கொடுத்தேன், எங்க கொடுத்தேன், என்ன ஆதாரம் கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன், யாருக்கு தெரியும், நான் தான் கொடுத்தேன், நீ தாண்டா கொடுத்த, எப்படிடா கொடுத்த, மார்க் சொல்றபடி கொடுத்தியா, நீ ரெண்டு பேரும் வச்சு கொடுத்தியா, ரெக்கார்டு வச்சுக்கிட்டு கொடுத்தியா? இந்த காலத்துல ஏமாறாம கொடுக்கறதா, செக்கா கொடுத்தா ஏமாந்துருக்க மாட்டீல்ல, செக்கா கொடுத்தியா, என் கேஷ் ஏன் கொடுக்குற? செக்கா கொடுத்தா அது ஒரு எவிடன்ஸ் ஆயிரும். அங்க டிரான்ஸ்பர் ஆகி வரும் பொழுது இந்த நேமுக்கு இந்த பணம் கொடுக்கப்பட்டுச்சுக்கு ஒரு அரசாங்க ரெக்கார்டு உண்டாக்குறோம், வட்டிக்கு துணை செய்யறது அல்ல இது. அப்ப அந்த மாதிரி எப்படி எல்லாம் கேர்ஃபுல்லா இருக்கணும், அப்படி இருக்கிறது இல்ல. இவர் பாட்டுக்கு எடுத்துட்டு போய் ரொக்கமாக கொண்டு என்ன கொண்டு கொடுத்துட்டு வந்துருது இல்லன்றுவானே.
செக்க போட்டு கொடுத்தா உனக்கு இல்லைன்னு சொல்லுவானா? அப்ப கொடுக்கிற முறையில கொடுக்கணும் எதுவுமே. அப்படி நம்மளை செல்ஃபாக நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்காக தான் அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், சாட்சிகளை வைத்துக் கொள்ளுங்கிறான். எல்லாத்துக்கும் கல்யாணத்துக்கு இருக்கா சாட்சி? ரெண்டு குடும்பத்தார் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, எதுக்கு ரெண்டு சாட்சி வைக்க சொல்றான் அல்லாஹ்? அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு சாட்சி சொல்றாங்க, உன்னை காத்துக்கிறதுக்கு தான். இல்லைன்றானுவோ கல்யாணம் பண்ணிட்டு பொண்ணு அம்மன் விட்டு போயிட்டா என்ன பண்றது? இந்த ஆருக்கு ரெண்டு பேர் நாங்க ரெண்டு சாட்சின்னு சொன்னா தான் அதுல வந்து ஏமாத்திட்டு போகாம இருக்க முடியும். அப்ப எல்லா விஷயங்களுக்குமே இரண்டு சாட்சிகளை நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்வது கூட காரணம் என்னன்னு கேட்டா, உங்களை வந்து தற்காத்துக் கொள்ளணும், ஏமாளியா இருந்துடக்கூடாது. எந்த வகையிலும் உங்களை ஏமாத்திட்டு போறதுக்கு என்ன செய்யக்கூடாது, அந்த வழியை கொடுத்துடவே கூடாது. இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு கடனை பத்தி சொல்லக்கூடிய வசனம் உங்களுக்கு தெரியும். Quran ல பெரிய வசனம் தான். மொத்த Quran லயே அதிகமான சொற்களை கொண்ட பெரிய வசனம் ஏற்கனவே ஒரு பக்கம் வரும், ஒரு பக்கத்து மேலே வரும். அப்ப அந்த மாதிரி பெரிய ஆயத்து எதுன்னு கேட்டா 282வது ஆயத்து பகராவுல, ரெண்டாவது சூறாவுல 282வது வசனம் திருக்குர்ஆன்ல இடம்பெற்றிருக்கிற வசனத்திலே பெரிய வசனம். அது வந்து கடனை பற்றி பேசுகிற வசனம். அதுல அல்லாஹ் என்ன சொல்லி காட்டுறான்னு கேட்டா, யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கையாளர்களே, இதா ததாயன்தும் பிதைனின், ஒரு கடனை நீங்கள் கொடுத்தீர்களே ஆனால், இலா அஜலி முசம்மன், குறிப்பிட்ட நேரம் கூட குறிப்பிட்டு ஒரு வருஷம் 2 வருஷம் தவணை போட்டு கொடுத்தீர்களே ஆனால், ஃபக்துபூஹு, அதை ரெக்கார்டு செய்து கொள்ளுங்கள். கடன் கொடுத்தால் எழுதாம கொடுக்காதீர்கள். ஏன் அப்படி எல்லாம் சொல்றான்? நான் நம்பிட்டேன். உன்னை யார் அப்படி நம்ப சொன்னா? நீ நல்லாவா? இவன் கரெக்டான ஆள் எடை போடுறதுக்கு. நான் வந்து உங்கள்ட்ட கடன் கேட்கிறேன், நான் நல்ல வேண்டும் நம்புறதுக்கு நீங்க யாருங்க? நீங்க அல்லா வாங்க, நான் நடிக்கலாம்லங்க, நான் ஏமாத்தலாம்ல. அது அல்லாதான் செய்ய முடியும். நீ மனுஷன், நீ எவனா இருந்தாலும் சரி எழுதி கொடுப்பா. வாப்பாவா இருக்கு, அம்மாவா யாரா இருக்கட்டும் கொண்டு வா, பெரிய அசர்த்தா இருக்கட்டும், அல்லாமாவா இருக்கட்டும், மௌலானாவா இருக்கட்டும், பெரிய தலைவரா இருக்கட்டும், எழுதி கொடுங்க. எழுதாம தர முடியாது. எழுத்துமான இல்ல அல்ல. இது சொல்ல உங்களுக்கு வெக்கமா இருந்தா அல்லாஹ் சொல்லி காட்டு போங்க. இது சொல்ல உங்களுக்கு வெக்கமா இருந்தா உண்மை எப்படி சொல்றது, சங்கடப்படுவாரு அப்படின்னு நினைச்சீங்களே. ஆனால் 282ல 282ல அல்லாஹ் அப்படி கட்டளையிடுறான். அதனால Quran உடைய கட்டளை கட்டுப்பட்டு எழுதித்தாங்க பாவான்னு கேளுங்க, மனமுறிவுலாம் வராது. Quran ல இருக்கு அவரும் ஒத்துக்குவார். ஓ அப்ப சரி, நான் உங்களை நம்புறேங்க, இருந்தா அல்லாஹ் அப்படி சொல்லலைங்கன்னு. என்ன சொல்லணும், அதையும் பக்குவமா சொல்லிட்டு போங்க, நான் உங்களை நம்புறேன். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், அப்படி ஏமாறக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறான். யாரா இருந்தாலும் எழுதி வாங்க, மூமின்களை கூப்பிட்டு சொல்றான், நீங்க எழுதி தர்றது உங்க கடமை, நான் எழுதி வாங்குற என் கடமை, நான் வந்து ஏமாற தயாரா இல்லைன்னு அதை வந்து பக்குவமா சொல்லுங்க. உள்ளெத்து பைனக்கும் காத்திபும் இல்ல அதுலி, எழுதுற ஒரு நீதியான முறையில நேர்மையா ஒரு சைடா இல்லாம எழுதிக்கிறட்டும் சொல்லி அந்த வசனத்துல எல்லாம் என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். அதை சொல்லிவிட்டு ஒஸ்தஷஹிது ஷஹீதைனி மிர் ரிஜாலிக்கும், ரெண்டு ஆட்களை வேற சாட்சியா போட்டுக்கிறீங்க. எழுதும் போது கூட என்னை கத்தி காட்டி மிரட்டி எழுதிவிட்டான்றாங்க. அப்படி எழுதுற வழக்கம் இருக்குத்தானே உலகத்துல. உலகத்துல எவனாவது அப்பாவி சொத்தை வாங்குறதா இருந்தா அடிச்சு மிதிச்சு கையெழுத்தை வாங்கி போட்டு அவங்க சொந்தமாக்கிறாங்க. அப்ப மிரட்டி வாங்கிட்டான்னு சொல்வதில் ஒரு உண்மை இருக்கும். பாதி அப்படி இருக்கு. இந்த எழுதி வாங்குற சமாச்சாரங்கள்ல பாதி கரெக்டாகவும் இருக்கும், பாதி வந்து இந்த மாதிரி மிரட்டி வாங்குறதும் இருக்கும். அதுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா அதே ஆயத்திலேயே வஸ்தசிஹு ஷஹீதைனி, நீங்கள் இரண்டு சாட்சிகள் என்ன செய்யுங்க, ஏற்பாடு செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி, ரெண்டு ஆம்பளை சாட்சியா வச்சுக்கிறீங்க அல்லது ஒரு ஆம்பளை ரெண்டு பொம்பளை சாட்சியா வச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதை சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி இதான் உங்களுக்கு நல்லது அப்படிலாம் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி உங்களுக்கு அது இல்லைன்னு சொன்னா, கடன் இல்லைன்னு எழுதிக்கிறலன்னு சொன்னா ஃபரிஹானு மக்பூலாங்கிறான். அந்த மாதிரி எழுதி கொள்வதற்கான வாய்ப்பு இல்லைன்னா அடமானமா ஒரு பொருளை வாங்கிக்க. 100 ரூபா கேட்கிறாரா, வாட்சை கழட்டி வந்து 100 ரூபா வாங்கிட்டு போ. எழுதுறவெல்லாம் வேணாம், எழுத்து மானம்லாம் வேணாம், இந்த வாட்சை கழட்டி தந்துட்டு 100 ரூபா வாங்கிட்டு போ, 100 ரூபாய் தந்துட்டு வாட்சை வாங்கிட்டு போ. இதுதான் உங்களுக்கு சேஃப்டி. இப்படி சொல்லுது மார்க்கம். ஒன்னும் ரிட்டர்ன்ல கையெழுத்து போட்டு சாட்சி.